நேயர்களுக்கு வணக்கம். சடுகுடு, ஜல்லிக்கட்டு, அம்மானை, ஆடுபுலி, பச்சை குதிரை, பல்லாங்குழி, கண்ணாமூச்சி, கரகரவண்டி, தட்டாமாலை, கிட்டிப்புல், இது மட்டுமா? இன்னும் நிறைய சொல்லிகிட்டே போகலாங்க. என்ன வண்டி ஓட்டம், வழுக்குப்பாறை, அப்புறம் அம்பு விடுதல், ஈட்டி எறிதல், சரி பாண்டி, புளியங்கொட்டை, ஓகே உரியடி, ஓடிப்பிடி, இதெல்லாம் என்னங்க? இப்படி 126 விளையாட்டுகள் தமிழருடைய பாரம்பரிய விளையாட்டுகள். ஒரு விளையாட்டு என்பது தமிழர்களுடைய விளையாட்டு மட்டும் இல்லாமல் உலகெங்கும் புகழ்பெற்ற விளையாட்டுகளையும் தன்னுடைய விளையாட்டை ஏந்தி கொண்டு உலகில் மின்னுகின்ற காட்சிகள் பல. அப்படி என்ன விளையாட்டு? நம்ம கிமு 490க்கு போகலாமா? அப்போ என்ன நடந்தது? ஒரு ஊருங்க, அந்த ஊருடைய பேரே மராத்தான்.
அந்த மராத்தான்ற ஊர்லேருந்து நேர ஏத்தன்ஸ் வரலையும் ஒருத்தர் ஓடினார். எதுக்காக ஓடினார்? பாரசீகர்களை கிரேக்கர்கள் வெற்றி கொண்ட ஒரு அருமையான செய்தியை சொல்வதற்காக பிலிப்பிட்யூஸ் அப்படின்றவர் ஒருத்தர், அவர் வந்து ஓடினாராம். அந்த முதல் ஓட்டம் மாராத்தான்லேருந்து ஓடின அந்த ஓட்டம் மராத்தான் மராத்தான் என்று தொடர்ந்து சொல்லப்படுகிறது. 1896 ஆண்கள் ஒலிம்பிக்கில் சேர்ந்த அந்த விளையாட்டு 1984 பெண்களும் கலந்து கொள்ளலாம் ஒலிம்பிக்லன்னு இந்த விளையாட்டை கொண்டு வந்திருக்காங்க. இதில் 42.195 கிலோமீட்டர் இதுதான் அளவு. இந்த அளவை ஓடியாகணும். சரி, இதை 22.60 மைல்னு நம்ம சொல்லலாம் ஒரு கணக்குக்காக. சரியா? இந்த விளையாட்டில் எப்படிப்பட்ட ஆர்வம்! எழுமின்னு ஒரு மிகப்பெரிய கோப்பையை வென்றுள்ளார்கள். யார்? ஒருத்தர் இல்லைங்க, ரெண்டு பேர், கணவன் மனைவி. பத்மநாபன் கிருஷ்ணன், ரேவதி தேவராஜன் இருவரும். அவர்கள் என்ன சொல்கிறாங்க? இந்த விளையாட்டில் உலகெங்கும் அவர்கள் ஓடுகிறார்கள். எத்தனை நாடுகள்? 2016 கத்தார், 2019 பெர்லின், 2023 சிகாகோ, 2024 டோக்கியோ. அது மட்டுமா, சிகாகோவில் மீண்டும் ஓடினாங்க. நியூயார்க்கில் அதே ஆண்டு, மும்பை மராத்தான் இந்த ஆண்டு, அதில் ரொம்ப சிறப்பாக ஓடி அவர்கள் அனைவருடைய பாராட்டை பெற்றிருக்கிறார்கள். மீண்டும் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்கலாம்.
நான் ஒரு அவசரம் கொடுக்க ஆக்சுவலாக பேசிக்கலி. ஓகே, ஆனால் இந்த மராத்தான் ஓட ஆரம்பித்ததுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், என்னுடைய பர்சீவரன்ஸு, பேஷன்ஸு இதெல்லாம் இன்க்ரீஸ் ஆகிடுது. அண்டு அஃப்கோர்ஸ் பை இன்னேட்டு நான் வந்து மல்டி டாஸ்கிங் கை ஆல்சோ. அதனால் என்ன ஆகிடுதுன்னா, அந்த மல்டி டாஸ்கிங் வந்து எந்த விதத்திலும் குறையலை. பட் ஹேண்டில் பண்ணுற விதம் வந்து நல்ல பேஷன்ஸாக பெர்சிவரன்ஸோடு பண்ணுறதுனால நல்ல அவுட்புட் கிடைக்கிறது. இது வந்து எனக்கு கிடைச்ச ஒரு பெனிஃபிட். ரெண்டாவது பெனிஃபிட் என்ன சொல்லலான்னா, ஆஃபீஸில் வந்து நல்ல குவாலிட்டியாக வேலை பார்க்க முடியறது எனக்கு இப்போது. ஓகே, இது முன்னாடியே நான் பண்ணியிருந்தேன். பட் கம்பேர் பண்ணும்போது ரன் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் கிடைக்கிற அவுட்புட்டு வந்து ரன் பண்ணுறதுக்கு முன்னாடி இருந்த அவுட்புட்டை விட நிச்சயமாக குவாலிட்டி நல்லா இம்ப்ரூவ் ஆகிருக்கு. அதில் ஒன்றும் டவுட்டே கிடையாது. இப்போ எபிலெப்சியே வரதில்லை எனக்கு. எபிலெப்சி ஸ்டாப் ஆகி பல வருஷம் எடுத்து because of the running. Medicines மட்டும் எடுத்துகிட்டு இருக்கேன். ஆனால் மெயின்டெனன்ஸ் பர்பஸ்க்காக அந்த மெடிசன்ஸ் போயின்னு இருக்கு. அதுவும் டோசேஜெலாம் நல்லா குறைஞ்சிடுது, கம்ப்ளீட்டாக குறைஞ்சிடுது. ஸோ ஜஸ்ட் ஃபார் மெயின்டெனன்ஸ் பர்பஸ்க்கு mild dosage I am taking. Of course I start to love myself, that is most important. No,
எனக்கு கிடைச்ச பெனிஃபிட்ஸ் என்னன்னாக்கா, இந்த மேரத்தான் ரன்னிங்னால என்னோட ஸ்லீப் பேட்டர்ன் ரொம்பவே ரெகுலரைஸ் ஆயிடுது. அண்ட் இப்போல்லாம் வந்து நல்ல படுத்தா நல்ல ஒரு பீஸ்ஃபுல் ஸ்லீப்பாக கிடைக்கிறது. அண்ட் ஸ்லீப் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகுது. Because of that, due to which I can give my quality time at office with concentration and focus.
திருமதி ரேவதி தேவராஜன் அவர்களுடைய ஆர்வம், குறிப்பாக விளையாட்டு மராத்தான் ஓடுவதில், இதை பார்த்து அவருடைய கணவர் ரொம்ப அழகாக பத்மநாபன் கிருஷ்ணன் சொன்னார், சார் நான் 2014 ஒவ்வொரு முறையும் என்னுடைய காரில் இவங்களை வந்து விளையாட்டு மைதானத்துக்கு அழைத்து கொண்டு போய் விட்டுருவேன், அவங்க மட்டும் ஓடுவாங்க. ஆனால் எனக்கு ரொம்ப ப்ரீஷியஸ் டைம் அப்படி என்ன அப்படின்னா, அந்த நேரத்தில் காரில் நிம்மதியாக ஏசியை போட்டு ரொம்ப அழகாக குளு குளுன்னு நல்லா சுகமான தூக்கம். சரி, அவர் எப்படி மீண்டும் ஓட ஆரம்பித்தார், அவர் எப்படி இந்த அவருக்கான ஒரு வந்தது அப்படின்னா அது ஒரு தனி, அதை ரொம்ப அழகாக அவர் சொல்லியிருக்காரு.
2011ல நீ ஓட ஆரம்பிச்ச. நான் என்ன பண்ணுவேன் அப்போது, கார்னிஷில் உன்னை கொண்டு விட்டுட்டு காரில் ஏசி ஆன் பண்ணிட்டு அப்படியே சூப்பர் தூக்கம் ஒன்று போடுவேன். ஓகே, ஏசி ஆன் பண்ணி ஞாபகம் இருக்கா?
நல்ல ஞாபகம் இருக்கு எனக்கு.
அதுப்போ நீங்கள்லாம் ஓடிட்டு வரத்துக்கு ஒரு 3-3.5 மணி நேரம் கூட ஆகும். நீங்கள்லாம் அப்போல்லாம் வரத்துக்கு சூப்பராக தூங்குவேன். அது பா சொல்லப்போனால் அது ஒரு கோல்டன் டைம். அந்த மாதிரியான ஒரு சுகம் வேறு எதுவுமே கிடையாது. ஆனால் எங்கே தூங்க விட்டீங்க? நீ ஆட்டம், உன் ஃப்ரெண்ட் ஆகட்டும், ஓடு ஓடு ஓடுங்க, நீங்களும் ஓடுங்க ஓடுங்க சொல்லி சொல்லி கடைசியில் என்னையும் ஒரு மாதிரி இதில் பிடிச்சி தள்ளி விட்டுட்டீங்க ஓடுறதுக்கு. நானும் சரி ஏதோ ஓடி தான் பார்க்கலாமே அப்படிங்கிற நினைப்புல வந்தேன். ஆனால் எங்கே நடந்தேன், இப்படிதான் என் ஜேர்னி ஆரம்பிச்சது. ஆனால் என்னோட இயர் வந்து அது 2015, 4 வருஷம் நல்லா வேஸ்ட் பண்ணேன். நீங்கள் 2011லேயே ஆரம்பிச்சிட்டேன், நான் 2015ல தான் ஆரம்பித்தேன். இப்படியாக என்னோட வாழ்க்கை.
ஆமாம்மா, எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. நீங்க 2015ல ஆரம்பிச்சிங்கோ. ஆனா இது ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? எதனால ஆரம்பிச்சிங்க நீங்க அதுன்றது? நீங்க அது வரைக்கும் பண்ணலாம் ஓடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இருந்தீங்க நீங்க.
கரெக்ட் கரெக்ட். அதுக்கு காரணம் இருக்கு. 2015ல எனக்கு எபிலெப்சி வந்தது. எபிலெப்சி வந்த உடனே இங்கே இந்த ஊரில் இருக்கக்கூடிய ஹெச்எம்சி ஹமத் மெடிக்கல் கார்பரேஷனில் ஒரு இனிஷியல் ட்ரீட்மெண்ட் எல்லாம் நான் எடுத்துட்டேன். அப்போதான் நீ எனக்கு அட்வைஸ் பண்ண, இந்த பாருங்க நான் எத்தனை தடவை உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன் ஓடுங்க ஓடுங்கன்னு, எங்கள் ஃப்ரெண்ட்ஸும் எத்தனை பேர் சொல்லிட்டு இருக்காங்க, அட்லீஸ்ட் இப்போவாது வாக் ஸ்டார்ட் பண்ணுங்க, வாக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி.
இது கரெக்டா சொன்னீங்க நீங்க.
அதுதான் ரீசன்.
அப்போலேருந்து நீங்க ஓட ஆரம்பிச்சிங்க கரெக்டா.
ஆமாம், அதுதான் ரீசன் ஆக்சுவலி.
அது அப்புறம் ஓடி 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 நீங்க டைரக்டா 21K ஒரிடு மேரத்தான் முடிச்சிங்க ஃபர்ஸ்ட் டைம்.
ஆமாம், கரெக்ட் கரெக்ட். ஒரு மராத்தான் தான் ஃபர்ஸ்ட் என்னுடைய.
21 டைரக்டா முடிச்சிங்க நீங்க.
எக்ஸாக்ட்லி. ஆனால் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணேன்.
அது ஒரு நல்ல குட் டைம்ல வேற. அதான் கன்சிஸ்டன்ட் ட்ரைனிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ என்னோட ஜர்னிலையும் பார்த்தாக்கா எங்க தோஹா பேங்க் கலீக்ஸ்லாம் கொடுத்த மோட்டிவேஷன்னாலையும்
நம்ம எக்ஸுபரண்ட் கத்தாரு வின்னர்.
எக்ஸிபரண்ட் கத்தார் கொடுத்த மோட்டிவேஷன், அவங்களோட என்கரேஜ்மெண்ட், அவங்களோட டீமோட நம்ம ஓடி ஓடி அவங்களோட ட்ரைனிங்ல ஓடி ஓடி நான் வந்து 21K ஒரிடு மேரத்தான்லாம் ஓட ஆரம்பித்தேன் இல்லையா.
கண்டிப்பா கண்டிப்பா
ஸோ அது வந்து நல்ல குட் டைம்ல முடிக்க ஆரம்பித்தேன்.
கண்டிப்பா.
அதுக்கப்புறம் பார்த்தா அவ தான் நம்மளுக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ணா இந்த about world major 6 major world major marathon இருக்குன்றது.
Correct correct correct.
அது வரைக்கும் நம்மளுக்கு தெரியாது. ஸோ அப்புறம் அதை ஒரு நோக்கமாக வச்சு அதை எய்ம் பண்ணி ட்ரைனிங் பண்ண ஆரம்பிச்சோம். அஃப்கோர்ஸ் அந்த world about world major 6 world major மேரத்தான்ல கிடைக்கிறதுனாக்கா அது ஒரு பெரிய இதுதான். ட்ரால தான் செலக்ட் ஆகும். அது அப்ளை பண்ணா கூட ட்ரா லாட்ல தான் செலக்ட் ஆகும்.
ஆமா, பியூர் லாட்ரி தானே அது, பியூர் லாட்ரி தானே.
ஒரு 50,000 பேர் இருப்பா அதுல.
ஆமா,
Through all over the world 50,000 plus இல்ல நிறைய வரும்.
50,000 பேர் ஒன்லி செலெக்ஷனு. ஆனா அப்ளிகேஷன்ஸ் உனக்கு வருமே மோர் தென் 2 lakhs
பட் அதான் வேர்ல்டு ஓவர் 50,000 பேர் தான் செலக்ட் பண்ணுவாங்க.
செலக்ட் ஆகும்.
செலக்ட் பண்ணுவா மீன்ஸ் அது பியூர் லாட்ரி தான்.
ஆமா.
எனக்கு வந்து 2019ல ஃபர்ஸ்ட் டைம் பெர்லின் BMW Berlin மேரத்தான்ல கிடைச்சிது.
ம்.
நீங்களும் செலக்ட் ஆனீங்க.
ஆமா ஆமா.
அப்போ நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து BMW world major marathon, BMW Berlin மேரத்தான்ல தான் ஃபர்ஸ்ட் டைம் ஓடினோம்.
அது கப்பிள்ஸாக தானே அப்ளை பண்ணோம் application.
அது வந்து நான் 5 hours 55 மினிட்ஸ்ல ஓடினோம்.
ஆமா, 55 minutes correct.
So it was within 6 hours, நல்ல குட் டைம்ல முடிச்சேன்.
ஆமா
அதுக்கப்புறமா 2022ல Chicago marathon, Bank of America Chicago marathon, அது வந்து அந்த செகண்ட் வேர்ல்டு மேஜர் மேரத்தான்.
ஆமா. 2022 இல்ல அது?
ஆமாம், 2022 அக்டோபரில்.
ஆமா, கரெக்ட்.
அது வந்து நான் 5 hours, remember correct, 5 hours 40 மினிட்ஸில் முடித்தேன். ஸோ இதில் ஒரு என்னோட பிஆர் செட் பண்ணிட்டேன், நியூ பிஆர் செட் பண்ணேன்.
நியூ பிஆர்ல கரெக்ட்.
அப்புறம் பார்த்தாக்கா 2023ல it was really we are fortunate to get, நம்ம ரெண்டு பேருக்கும் மார்ச்ல Tokyo marathon ட்ராவில் select ஆனோம்.
Tokyo, Japan. Correct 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 correct.
ரெண்டு பேரும் ஃபார்ச்சுனேட்லி செலக்ட் ஆனோம். And then அதில் வந்து நான் 5 hours 38 minutes முடிச்சேன்.
Wow, yeah, I remember well. Yeah, correct
So 5 hours 38 minutes, that is my fastest PR up to now.
correct.
So அதுக்கப்புறம் டிசிஎஸ் நியூயார்க் மேரத்தான் நவம்பரில், அதுலேயும் நம்ம ரெண்டு பேரும் ஓடினோம்.
ம்
அண்ட் then அது வந்து it's a really challenging marathon.
ஆமாம்மா, New York.
There will be the course of New York Marathon, New York City Marathon comprises of 5 bridges, starting from the Verrazano Bridge.
Okay okay, correct. ஆமாம்,
So அது வந்து it will be a very steep course also. So that I completed in 6 hours 14 minutes.
14 minutes correct.
And you completed it in 5 hours
நான் New York வந்து 5:58 நினைக்கிறேன்.
5:58.
5:58 5:58.
So that was a very big achievement for us.
ஆமாம். ஒவ்வொரு இன்டர்நேஷ்னல் மராத்தானுமே ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸு. அது எப்படி சொல்கிறது, நம்ம ஒவ்வொரு ஒவ்வொரு இடத்துக்கு போகும்போது ஒரு விதமான எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிருக்கு. அதை பற்றி கொஞ்சம் சொல்லேன்.
Memories கிடைச்சிருக்கு.
ஆமாம், நல்ல நல்ல மெமரிஸ் கிடச்சி, அதை பற்றி கொஞ்சம் சொல்ல பார்ப்போம். ஞாபகம் இருக்கா உனக்கு?
ஆமா, எல்லா மேரத்தானுமே ஆக்சுவலி பார்க்க போனா மெமொரபிள் தான்.
கரெக்ட்.
பட் அதுலேயும் ரொம்பவே மெமொரபிள் அப்படின்னு நம்ம பேசும்போது அது ஆக்சுவலி ஒன்று ஒன்று கம்பேர் பண்ண முடியும். ஸோ அதுலேயும் நம்மளுக்கு ஒரு மாதிரி மெமொரபிள் அப்படின்னு பேசும்போது உங்களுக்கு என்ன தோணுது? டிசிஎஸ் நியூயார்க் மேரத்தான் மெமொரபிளா இல்லை டோக்கியோ மெமொரபிளா?
டிசிஎஸ் ரெண்டுமே தான் ஆக்சுவலாக. இதுக்கு அதுன்னு விட்டே கொடுக்க முடியாது. ஆக்சுவலாக TCS New York marathon also was amazing and New York also was amazing.
so அது வந்து ரொம்பவே டிசிஎஸ் New York marathon ரொம்பவே சேலஞ்சிங் மேரத்தானா இருந்தது.
Challenge. கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால அது வந்து ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் இப்போ வரைக்கும் பண்ண மாதிரி இருந்தது. அதனால அது வந்து மெமொரபிள்.
என்னோட ஃபர்ஸ்ட் மராத்தான் 21K 2016 ஜனவரி இந்த கத்தாரில் நான் பண்ணேன். 21K of marathon. அது பண்ண உடனே எனக்கு ஒரு ஹாப்பினஸ் வந்தது. ஹாப்பினஸ் மட்டும் இல்லை, ஒரு கோல் வந்தது. என்ன கோல்னா 42K marathon. ஒரு தடவை ஒன்று டேஸ்ட் பண்ணியாச்சுன்னா, அதை நமக்கு சக்ஸஸை டேஸ்ட் பண்ணியாச்சுன்னா அதை அச்சீவ் பண்ண தோணும் இல்லையா? ஸோ அந்த வகையில் என்னாச்சு, சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோல் எடுத்துட்டேன். கோல் எடுத்துட்டு I started to work towards that goal. அது வந்து பியூர் லாட்ரி பேசிஸ் தானே அந்த 6 ஸ்டார்ஸ்லாம் கிடைக்கிறதெல்லாம். ஸோ என்ன ஆச்சுன்னா, எக்ஸிபரண்ட் கத்தார் நம்ம டீமில் இருக்கிறவங்கலாம் சொல்லியிருந்தாங்க 6 ஸ்டார்ஸ் மேஜர் மராத்தானை பற்றி. அதனால எனக்கு அதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வந்துடுது, அது பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு. So I started to work towards that goal also. இது வந்து பியூர் லாட்ரி பேசிஸ் தானே, அது வந்து lottery, draw lottery. So அதில் அப்ளை பண்ணோம். 2018 என்னோடய ஃபஸ்ட்டு மேஜர் மராத்தான் சிகாகோவில் கிடச்சிது. சிகாகோவில் நான் பண்ணேன். அது வந்து 5 hours 58 minutes நினைக்கிறேன், to remember correct, or 5 hours 48 minutes, somewhere near 48 40 58 minutes அந்த ரேஞ்சில் நான் முடிச்சேன். 48 minutes correct, 5 hours 48 மினிட்ஸில் நான் அதை முடித்தேன். இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எனக்கு, ஆஹா நம்மளாலையும் பண்ண முடியும் அப்படிங்கிற எண்ணம் வந்தது. அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், 2019 பெர்லின் மராத்தான், அதுவும் I did it in a good time. இதை விட better PR, I mean personal record super பிஆராக நான் பண்ணேன் அது. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து 5:48 சிகாகோ, இது அதை விட பெட்டர் டைமிங், லெஸ் டைமிங் தான், 5:38 ஏதோ பண்ணேன், or 5:48, 5:43, 5 minutes save. Then 2023 Tokyo ஜப்பானில் கிடச்சது. அது வந்து கப்புள்ஸ் அப்ளிகேஷன் கிடையாது, தனித்தனியான அப்ளிகேஷன். அது ரியலி மிரக்கல், காட்ஸ் கிரேஸ் தான். அது தனித்தனியான அப்ளிகேஷன், ஆனால் 2 பேருக்கு டூகெதராக கிடச்சிது. அது பண்ணேன். That I finish in very good timing. I think 5 hours 22 minutes அந்த ரேஞ்சில் முடித்தேன். யா கரெக்ட். அது வந்து third, that was my third star. Fourth star வந்து சேம் 2023 இயரில் 2023 நியூயார்க்கில். That is my God, what a highly challenging marathon that is also. So அது நான் பண்ணேன், அது நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக முடித்தேன். That also I finished. It was not a new PR, but it's okay because a highly challenging marathon. So I finished it. I think I finished it around 5 hours 58 minutes something. I did it. Then 2024ல இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜனவரி மாதம் இப்போது நம்ம ஊரில் டாடா மும்பை மராத்தான் அது பண்ணோம். அது ரொம்ப நல்லா பண்ணேன். அதுவும் டைமிங் ஒன்றும் பெரிய பிஆர்லாம் ஒன்றும் கிடையாது. But I did it, I finished it nicely. இது வந்து என்னுடைய அடுத்த மராத்தானாக இருந்தது. அப்புறம் வந்த உடனே அடுத்த மாதம் பிப்ரவரி மாதம், ஜனவரி மாதம் அதை பண்ண உடனே பிப்ரவரி மாதம் கத்தாரில் வந்துட்டு இந்த ஒரிடோ நடத்துகிற இயர்லி நடத்துகிற அந்த மராத்தான், அதில் 21K that also I finished it in a good timing. இவ்வாறாக என்னோட ஜேர்னி இருக்குதுன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் of course long way to go. இன்னும் மேஜர் மராத்தானில் ஒரு 2 ஸ்டார் பாக்கி இருக்குது, அது முடிக்கணும். இன்னும் நிறைய மராத்தான்லாம் பண்ணணும்.
ரன்னிங் ஒரு சில எங்களுக்கு ட்ரைனிங்லாம் பண்ணமா இருக்கிறது. ஸோ எங்களோட டெய்லி ட்ரைனிங் என்னது, எப்படி பண்ணுறோம்? நாங்கள் வீக்கில் வந்து அட்லீஸ்ட் 3 டைம்ஸ் ஓடுவோம். நாங்கள் 7 to 8 kilometres week டேஸில், ஆல்டர்னேட் வீக் டேஸில் 7 to 8 kilometres ஓடுவோம். அண்ட் then வீக்கெண்டில் at least 10 kilometres normal டேஸில் ஓடுவோம். ஏதாவது ஒரு மேரத்தானை ஃபோக்கஸ் பண்ணி ஓடுறப்போ, ஏதாவது ஒரு மேரத்தானில் செலக்ட் ஆனதுக்கப்புறம் அதை ஃபோக்கஸ் பண்ணி அதுக்கோசரம் ட்ரைனிங் பண்ணுறப்போ அது வந்து ரொம்ப கொஞ்சம் விகரஸாகவே இருக்கும் அந்த ட்ரைனிங். இதே மாதிரி தான் வீக்லி 3 டைம்ஸ் மினிமம். வீக் டேஸில் 7 to 8 kilometres, வீக்கெண்டில் starting from 10 kilometres to it will go up to 32 kilometres. 3 months before இந்த விகரஸ் ட்ரைனிங் ஸ்டார்ட் பண்ணுவோம். இங்கே ஒரு மென்ஷன் பண்ணுற மாதிரி பாயிண்ட் என்னன்னாக்கா, இந்த ஊரில் வந்து இது கொஞ்சம் டெசர்ட்டாக இருக்கிறதுனால மோஸ்ட்லி இந்த மேஜர் மேரத்தான்ஸாக வந்து அக்டோபர், செப்டம்பர், நவம்பர் அப்படி தான் நடக்கும். So it will be a winter season. அந்த எந்த இடத்துல மேரத்தான் நடக்கிறதோ அங்கே வந்து மோஸ்ட்லி பிகினிங் ஆஃப் the வின்டரில் தான் நடக்கும். பர்லின் ஆகட்டும், சிகாகோ ஆகட்டும், இல்லை நியூயார்க் இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் starting of the winter season November, October, November, செப்டம்பரில் தான் நடக்கும். ஸோ அதுக்கு முன்னால் எங்களுக்கு இங்கே வந்து May, June, July, August, September இந்த பீரியட்ல தான் எங்களுக்கு ட்ரெயின் பண்ண மாதிரி. அந்த சமயத்தில் இங்கே வந்து சம்மர், இது டெசர்ட்டாக இருக்கிறதுனால இங்கே வந்து ஹியூமிடிட்டி லெவல் வந்து ரொம்பவே ஜாஸ்தி இருக்கும். ஸோ இந்த ஹியூமிடிட்டியில் ட்ரெயின் பண்ணுறது தான் ஒரு பெரிய சேலஞ்சிங்காக நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். மோஸ்ட் ஆஃப் the times எங்களுக்குலாம் வந்து எனக்கு வந்து எங்கள் டீம் மெம்பர்ஸோடையோ இல்லை என் ஹஸ்பண்டோடையோ நைட் வேலையில தான் ட்ரெயின் பண்ண மாதிரி இருக்கும். ஏன்னா நைட்டில் தான் சன்லைட் இருக்காது, கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படின்னு. பட் அதுவே வந்து it will be very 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 extremely humid conditions. So இந்த ஹியூமிடிட்டியில் எங்களுக்கு ஹோல் நைட்டு கூட மெனி டைம்ஸ் நாங்கள் ஓடுவோம். And it will be a vigorous training before the marathon. Travel பண்ணிட்டு ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த சைட் சீயிங் பண்ணுறதுன்றது ரொம்பவே எங்களுக்கு ஒரு செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்கும். ஏதோ ஒன்று அச்சீவ் பண்ணோம், அப்புறமா நாங்கள் அதை சைட் சீயிங்லாம் பண்ணோம் அப்படின்றது. ஸோ அது டபுள் பர்பஸ் சால்வ் ஆகிடுது. ஸோ வெறுமை போயிட்டு சுற்றிட்டு வந்தோம் அப்படின்றது இல்லை. அந்த வெக்கேஷனை ஒரு லீவ் எடுத்துட்டு ஆஃபீஸ்லேருந்து லீவ் எடுத்துட்டு போகிறப்போ, ட்ரைனிங் பண்ணிட்டு போகிறப்போ அதை அச்சீவ் பண்ணணும் அச்சீவ் பண்ணணும்னு அதை ஃபோக்கஸ் பண்ணிட்டு அச்சீவ் பண்ணதுக்கப்புறம் சைட் சீயிங் பண்ணுறது, அதுன்றது ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும் மைண்டுக்கு. அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சமானது. இன்னொன்று என்னன்னாக்கா, இந்த டிஃப்ரெண்ட் லொக்கேஷன்ஸில் போயிட்டு இந்த மேரத்தான் எந்த டிஃப்ரெண்ட் லொக்கேஷனுக்கு போய் ஓடுங்க, நம்ம தாய் நாட்டிலே போய் ஓடினா கூட ஆர் வெளியூரில் போய் ஓடினாலும் எங்கே ஓடினாலுமே ஒரு மேரத்தான் அப்படின்ற ஈவெண்ட்டில் போய் ஓடுறப்போ என்ன ஆகுதுன்னா, we come across many different nationalities. இந்த லைக் மைண்டட் பீப்புள், எல்லா ஸ்போர்ட்டிவ் பீப்புள் அரவுண்ட் பார்க்குறப்போ நம்மளுக்கு அது ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்துடும். இப்போ இவெல்லாம் வந்து ரொம்பவே வர்த்தியாக எங்களோட லைஃப்பில் இந்த மேரத்தானை பொறுத்த வரைக்கும் இந்த ஃப்ரெண்ட்ஸ் யாரெல்லாம் மீட் பண்ணியிருக்கோமோ அவெல்லாம் வந்து ரொம்பவே வர்த்தியாக ப்ரூவ் ஆயிருக்கா இப்போ வரைக்கும்.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்மளோட மிடில் ஏஜில் நம்ம ஓட ஆரம்பித்தோம்.
அதுவும் எந்த ஒரு ஸ்போர்ட்ஸ் பேக்ரவுண்ட் இல்லாமல் ஆரம்பித்தோம்.
ஆமாம்மா, நமக்கு எந்த ஸ்போர்ட்ஸ் பேக்ரவுண்டுமே கிடையாது, அப்படி தான் ஆரம்பித்தோம்.
A journey of 1000 miles starts from a single step அப்படின்னு சொல்லுவோம்.
இந்த நான் கோட்டை கேள்விப்பட்டிருக்கேன் நான்.
இன் 2011 நான் ஒரு ஃபஸ்ட் டைமாக நான் ஒரு சிங்கிள் ஸ்டெப் எடுத்து வச்சேன். அந்த ஜர்னி மைல்ஸ் கணக்கில் இன்னும் கண்டினியூ ஆகிட்டு இருக்கு.
ஆமாம்மா, ரொம்ப கரெக்டு. நான் கூட 2015 ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுத்து வச்சேன். அது இன்னைக்கு மைல்ஸ் கணக்கில் ஓடிட்டு இருக்கு.
Action speaks, healthy running,
Louder than words, healthy living.
DD Tamil மகிழ்ச்சியோடு வழங்குகின்ற இந்த தமிழ் பாலம் நிகழ்ச்சியில் உலகெங்கும் இயல் இசை நாடகம், அது மட்டும் இல்லாமல் தமிழ் சாதனையாளர்கள், உலகெங்கும் மின்னுபவர்கள் பல நாடுகளில் சற்றேறக்குறைய தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் பல இடங்களில் பல நகரங்களில் நாங்கள் நகர்ந்து கொண்டே இருந்தாலும் இந்த தமிழை முகர்ந்து கொண்டேதான் இருக்கின்றோம். அப்படி அவர்கள் சொல்லுகின்ற மகிழ்ச்சியான பதிவுகள் பல நாடுகளிலிருந்து நாம் தொடர்ந்து வந்த வண்ணம் உள்ளன. அவற்றை நாம் ஒளிபரப்புகின்றோம். இந்த நிகழ்ச்சியை கண்டுகளிக்கின்ற உள்ளூர் நேயர்களுக்கு உங்களுடைய கருத்துக்களை எழுதி அனுப்புங்கள் என்று நாம் ஒவ்வொரு வாரமும் சொல்கின்றோம். அதே போல பலர் எழுதுகின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் வெளியூரில் அயலக்கத்தில் இருக்கின்ற தமிழ் நேயர்கள், தமிழ் அன்பர்கள், உங்களுடைய நாடுகளில் நடக்கின்ற அருமையான தமிழ் நிகழ்ச்சிகள், இயல் இசை சார்ந்த நிகழ்ச்சிகள், சாதனையாளர்களுடைய பதிவுகள், உங்களுடைய குறிப்பாக இப்போ விளையாட்டுத்துறையை பார்த்தோம், மிக மகிழ்ச்சியாக இருந்தது. விளையாட்டில் வெற்றி பதிவுகள் அத்தனையும் நீங்கள் எழுதி அனுப்புங்கள். நீங்கள் வெளிநாடுகளில் இருந்து உங்களுடைய நிகழ்ச்சி பதிவுகளை லேண்ட்ஸ்கேப் ஃபார்மேட், அதில் வந்து HD, அதாவது ஹை டெஃபினேஷன் ஃபார்மேட்டில் வீடியோ பதிவாக we transfer மூலமாக இதோ திரையில் தெரிகின்ற மின்னஞ்சல் முகவரிக்கு நீங்கள் அனுப்பலாம். அனுப்புங்கள், எதிர்பார்க்கின்றோம். நிறைய நிகழ்ச்சிகள், நிறைய நாடுகள், நிறைய மக்கள், உலகெங்கும் மகிழ்ச்சியின் சங்கமமாக இந்த DD Tamil வழங்கும் தமிழ் பாலம். மீண்டும் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.